القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم من رغب عن سنتي فليس مني أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமைந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய ஹபீபை குறித்து குர்ஆனில் இப்படி சொல்லுவான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. என்னுடைய ஹபீபின் இடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுவான். நாம் வாழக்கூடிய இக்காலகட்டத்தில் எல்லா விதமான நவீனங்களும் எல்லா விதமான வசதிகளும் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இதுதான் கிடைக்கும் இதுதான் கிடைக்காது என்பதில்லாமல் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் நாமெல்லாம் எதிர்பார்ப்பது, நாமெல்லாம் ஆசைப்படுவது, நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பது ஆரோக்கியமான வாழ்வு, சுகாதாரமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட சுகாதாரமான வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பார்ப்போமே ஆனால் மிகவும் குறைந்த நிலையில் குறைந்து கொண்டே இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, ஐநாவினுடைய சமீபத்தில் வந்த ஒரு அறிக்கை சொல்கிறது, மொத்தம் சுகாதாரமான நாடுகள் நூத்தி நாற்பத்தி எட்டு நாடுகள் இருக்கிறதாம். அதில் இந்தியா நூத்தி பதினெட்டாவது நாடாக இருந்து வருகிறது. மிகவும் தாழ்ந்த நிலை. இதற்கு காரணம் என்ன? நம்மிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த சுகாதாரமான வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லை. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான விஷயங்களை நமக்கு சொல்லி தந்தாலும் நான் இரண்டு விஷயத்தை குறிப்பி உங்களிடம் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் காலையில் எழுந்துகிறான் என்று சொன்னால் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் மிஸ்வாக்கு செய்து கொள்ளுங்கள். பெருமானாரின் இடத்தில் இருந்த ஒரு அழகிய சுன்னத், அழகிய வழிமுறை, அழகிய வழிகாட்டுதல் மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம். அதனுடைய பலன் என்பது மிகவும் அதிகமாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அடிக்கடி உங்களுடைய வாயை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள்.
ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் முதலில் என்ன செய்வார்கள்? அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இன்னன் நபிய தகல பைத்தஹு பதஅ பிசிவாகி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு நுழைந்தார்கள் என்று சொன்னால் முதலில் மிஸ்வாக் செய்வார்கள். அதற்கான காரணத்தை அந்த ஹதீஸ் விளக்கம் தரக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் தன்னுடைய மனைவிமார்களிடம் நெருக்கமாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். தன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றங்களின் மூலமாக அவர்களினுடைய மனதை நோகடித்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேர் மிஸ்வாக்கை வைத்திருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சின்ன குச்சி தான், அதனுடைய பலான்பலங்கள் எவ்வளவோ இருந்து வருகிறது. இன்றைய மருத்துவர்கள் சொல்கிறார்கள், மிஸ்வாக் செய்வதின் மூலம் வாயிலுள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தடுக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மிஸ்வாக்கில் தொண்ணூத்தி மிஸ்வாக்கில் பத்தொன்பது செயல்பாடுகள் இருக்கிறது, பத்தொன்பது ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. அது நம் வாயில் தேய்க்கிற பொழுது நம்மிடத்திலிருந்து துர்நாற்றம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மிஸ்வாக்கு நம்மளை காத்து கொண்டிருக்கிறது என்பதாக இன்றைய மருத்துவர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அழகான வழிமுறை, சுகாதாரமான வாழ்வுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அழகான வழிமுறை முகம் கழுவுவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, நீங்கள் அதிகமாக ஒழு செய்து கொள்ளுங்கள், நீங்கள் எப்போதெல்லாம் தொழுகைக்கு நாடுகிறீர்களோ அப்பெல்லாம் ஒழு செய்து கொள்ளுங்கள். காரணம், நீங்கள் செய்த சிறிய பாவத்திற்கு அது கஃபாராவாக இருக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற எல்லா விதமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகாதாரமான வாழ்க்கைக்கு நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ அதன்படி வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.